P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்த உத்திரமேரூர் அருகே கேப்டன் விஜயகாந்த் அவரின் தீவிர ரசிகர் ஒருவர் தன்னோட வீடு கட்டிக்கிட்டு இருக்கும்போது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நினைவுபடுத்தும் வகையில் கேப்டன் விஜயகாந்த் அவரோட உருவத்தை அப்படியே தன்னோட திறக்கும் கதவுல வரைஞ்சி அப்படியே ஒரு சிலை போல் கேப்டன் நடந்து வர்றது போல் ஒரு தோரணையாக தன்னோட வீட்டில் பதிஞ்சிருக்கிறாரு. சிறு வயதிலிருந்தே நான் கேப்டன் ரசிகன். ரசிகர் மன்றத்திலிருந்து அதற்கடுத்து கேப்டனோட நிறைய இடத்துல நம்ம பயணிச்சிருக்கிறோம். கேப்டன் தீவிர ரசிகன். கேப்டன் மறைந்த பிறகு என் வாழ்நாளில் நான் இருக்கிற வரையும் கேப்டன் என்னுடன் இருக்க வேண்டும், நான் மறைந்தாலும் என்னுடன் கேப்டன் இருக்கும் அளவுக்கு கேப்டன் விஜயகாந்த் அவரோட உருவப்படத்தை நான் அந்த கதவுல வரைஞ்சிருக்கிறேன். ஏன்னா சொந்த வீடு கட்டிகிட்டு இருக்கும்போது நம்ம அந்த வீட்டில் நமக்கு அவரை வைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் வச்சுருக்கிறேன். எனக்கு மிக சந்தோஷமாக இருக்கிறது. அதனால் இது பண்ணியிருக்கிறேன். நான் எப்போதுமே கேப்டனோட ரசிகர் தான். இப்போ கட்சியிலையும் இருக்கிறோம். என்றுமே நான் கேப்டனுக்காக என்றும் எங்கள் நெஞ்சத்தில் இருப்பார் என்று தான் இந்த கதவுலையும் நான் அந்த வரைபடத்தை இப்படி வரைஞ்சி ஒரு ஒரு சிலை போல் எனக்கு வச்சது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்று புதுமனை புகு விழாவில் ஒரு ரசிகர் செய்த அற்புத.